அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய மனிதன் இன்னொரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய மனிதனோடு வந்துட்டு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான சில முக்கியமான விஷயங்களை வந்துட்டு இஸ்லாம் வலியுறுத்திய அந்த வழிகள்லேருந்து பார்ப்போம். குறிப்பாக சஹீஹுல் புகாரினுடைய இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியை பார்த்தோம்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமை பொறுத்த மட்டும் அவர் முஸ்லீம் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரராக இருக்கின்றார், அவருக்கு அநீதி இழைக்க மாட்டார். அப்போ ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு வந்துட்டு அநீதி இழைக்க மாட்டார்னா அநீதி இழைக்கக்கூடாது, அநீதி இழைக்க வந்துட்டு தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அவரை பிறரது அநீதிக்கு ஆளாகும்படி கைவிட்டு விட மாட்டார். அப்போ ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம் வந்துட்டு அநீதி இழைக்கும் போது நான் கைவிட்டு விட இயலாது. இதனெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேலிய இராணுவம் வந்துட்டு அநீதி இழைக்கும் போது நாங்கள் இங்கிருந்து ஏன் குரல் கொடுக்குறோம்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் அநீதி இழைக்கப்படும் போது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வழிகாட்டலாக இருக்கின்றது. அதே போல எவர் தம் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபட்டிருக்கின்றாரோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹும் ஈடுபட்டிருக்கின்றார். அப்போ நாங்கள் ஒரு முஸ்லீமுடைய அல்லது ஏனைய மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதருடைய தேவையை நாங்கள் நிறைவு செய்வதில் ஈடுபடுவோமாக இருந்தால், அவருடைய அன்றாட நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய செலவுகளாக இருந்தாலும் சரி, இதுகளை நாங்கள் வந்து நிறைவு செய்வதில் ஈடுபடுவோமாக இருந்தால் எங்களுடைய தேவைகள் நிறைவு செய்ய வந்தால் அல்லாஹு தாலா ஈடுபட்டிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கு மேலே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், எவர் ஒரு முஸ்லீமின் ஒரு துன்பத்தை நீக்குகிறாரோ அவரை விட்டு அல்லாஹும் மறுமை நாளின் துன்பங்களை துன்பத்தை நீக்கிறான். அப்போ நாங்கள் ஒரு முஸ்லீம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், எங்களுடைய சகோதரர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், அவருடைய கஷ்டங்கள் நாங்கள் நீக்குவோமாக இருந்தால் அல்லாஹு தஆலா என்ன செய்றான்னு சொன்னால், மறுமை நாளில் வந்துட்டு அந்த மக்கள் எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மறுமை நாளில் பார்த்தோம்னு சொன்னால் அங்கே இருக்கிற எங்களோட கஷ்டங்களை என்ன செய்வான், அல்லாஹு தஆலா நீக்குவதாக இருக்கிறான். அதே போல எவர் ஒரு முஸ்லீமின் குறைகளை மறைக்கின்றாரோ அவருடைய குறைகளை மறுமை நாளில் அல்லாஹும் மறைக்கின்றான். இது கடும் முக்கியமான விஷயம். என்னன்னு சொன்னா, ஒரு முஸ்லீமினுடைய குறைகளை வந்துக்கிட்டு இன்னொரு முஸ்லீம் நிச்சயமாக மறைச்சித்தான் ஆகணும், அது வலியுறுத்தப்பட்ட விடயமாக இருக்கின்றது. ஆனால் எங்களோட சமூகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் தற்பொழுது வந்துட்டு ஒரு மனிதனுடைய மானம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பகிரங்கமாக வந்துக்கிட்டு அது மானவங்கப்படுத்தப்படுது. குறிப்பாக அல்லாஹு தாலா சொல்ல விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலன்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய குறைகளை மறைத்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்றான். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அதற்கு மாற்றமாக நடந்து கொள்கிறோம். எனவே இஸ்லாமிய வழிகாட்டலை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் தெளிவானதாக இருக்குது, அது அனைவருக்கும் நன்மை பயக்கூடிய விஷயமா தான் எப்போதும் இருந்து கொண்டிருக்குது. எனவே அல்லாஹ் தஆலா வந்துட்டு இப்படியான நல்ல அமல்களை செய்யக்கூடிய மக்களாக எங்களை மாற்றி அமைப்பானாக.